வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டில் பணத்தை சேரவிடாமல் தடுக்கும் தரித்திரம் நிறைந்த பத்து விஷயங்கள், முதலில் இதை தூக்கி எறியுங்கள் அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்ன எப்படின்றத இன்றைக்கி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாமா? நம் வீட்டை அழகாக சுத்தமாக வச்சுக்கிட்டாலே நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி ஓடி வந்துடுவாங்கங்க. அந்த அளவுக்கு இருக்கணும். ஆனால் இதில் சில பொருள்கள் வந்து நமக்கு தேவையில்லைன்னா தூக்கி எறியணும். அது என்னென்ன பொருள்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வாசப்படிக்கு வெளியில் அதிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு வெளியில் வந்து நம்ம என்ன விடுவோம்? செருப்பு தான் விடுவோம். செருப்புனா ஸ்டாண்டு இருக்கும் சிலர் வீட்டில், சிலர் வெளியிலே த அப்படியே தரையிலே விடுவீங்க. அந்த செப்பல் வந்து முதல்ல வந்து தூக்கி எறியக்கூடாதுங்க. ஒன்று ஒன்று கிடக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு செப்பல் விடும்போதே நம்ம வந்து ஜோடியாக தான் செப்பலை விடணும். குழந்தைங்களுக்குமே அதை சொல்லி கொடுங்க, அப்போ தான் வந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அடுத்ததாக வந்து ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு மூணு செட்டு நாலு செட்டு செப்பல்லாம் இருக்கும். கொஞ்சம் கிழிஞ்சி இருக்கும், கொஞ்சம் பழசாக இருக்கும், ஷூ இருக்கும், கொஞ்சம் பத்தலை யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுருப்பீங்க. இல்லை வந்து யாராவது வாங்கி கொடுத்த ஞாபகார்த்தமாக கூட கிஃப்டாக கூட வச்சுருப்பீங்க. ரொம்ப நாள் யூஸ் பண்ணலன்னா அந்த செப்பல்லாம் தூக்கி போட்டுடணுங்க. கொஞ்சம் கிழிஞ்சிருக்குன்னா அந்த செப்பலெல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. யூஸ்ஃபுல்லான இருக்கிற செப்பலை மட்டும் ஒரு செட்டு அல்லது ரெண்டு செட்டுக்கு மேலே வச்சிக்கவே வச்சுக்காதீங்க. அதே மாதிரி யாருக்காவது தானம் கொடுக்கணுன்னா கூட கிழிஞ்ச செப்பலையோ இல்லை வந்து நம்ம போட்ட செப்பலையோ கொடுக்கவும் கூடாது. நம்மளும் வந்து யாரோட செப்பலையுமே போடக்கூடாதுங்க. ஒருத்தர் யூஸ் பண்ண செப்பலை நம்மளுமே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அது ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்ததாக நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செப்பல்லாம் வந்து அடுக்கி வச்சுட்டு வந்து தாங்க படுக்கணும். செப்பல் கலைஞ்சி இருக்குதான்னு ஒரு அடி செக் பண்ணிக்கோங்க. நைட்டு வந்து அந்த மாதிரி கலைஞ்சி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு வந்து தெய்வங்கள் வரும். அந்த தெய்வங்கள்லாம் வந்து பார்த்தாங்கன்னா செப்பல் வந்து அங்கங்கே ஒன்று ஒன்றா கிடக்குது அப்படின்னு வராத அப்படியே திரும்பி கோவப்பட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது கவனமாக அதை போயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி செப்பலை அடுக்கி வச்சுட்டு வந்து படுத்துக்கோங்க. அந்த மாதிரி செய்யும் போதே உங்கள் வீட்டில் நல்ல வைப்ரேஷன்லாம் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்க. அடுத்ததாக வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்து ஒட்டடை வந்து நிறைய இடத்துல அவங்கவுங்களுக்கு தொங்கிக்கிட்டு இருக்குங்க. அந்தந்த ரூம்லேயுமே நிறைய அந்த மூலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டடை இருக்கும், ஷெல்ஃபு கீழே ஒட்டடை இருக்குங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒட்டடை இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுவும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் ஒட்டடை அடிக்கக்கூடாது, வீடு சுத்தம் பண்ணக்கூடாதுங்க. அதனால் மற்ற கிழமையில் ஒட்டடை இல்லாமல் ரெகுலராக நீங்கள் வீடு பெருக்கும் போதே அதை கொஞ்சமாக ஒட்டடை அடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. இனி எந்த ரூம்லேயுமே வீட்டுக்குள்ளே ஒட்டடை இல்லாமல் பார்த்து சரி பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக துடைப்பங்க. இப்போ வீடு பெருக்கக்கூடிய கூட்டக்கூடிய துடைப்பம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த துடைப்பம் வந்து ஒருத்தருக்கு யாராவது வீட்டில் வராங்கன்னா அவங்க கண்ணில் படக்கூடாதுங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வீட்டுக்குள்ளேயுமே வரும்போது துடைப்பம் வந்து யாரோட கண்ணுலேயுமே தெம்படக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு தான் மறைச்சி வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த துடைப்பம் வந்து தேய்ந்து போயிருக்கும். இப்போ வீடு பெருக்கிற துடைப்பம்லாம் நிறைய பேர்கிட்ட தேய்ந்து இருக்கும். அதை அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா பண வரவு தடைப்படுங்க. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். நான் நெகட்டிவ் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு சிலருக்கு நெகட்டிவாக சொன்னால் தான் புரியும். அதனால தான் நான் ஒவ்வொரு தடவையும் நெகட்டிவ் வர்றது வாயில், அதனால் கோச்சிக்காதீங்க. நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. இப்போ துடைப்பம் வந்து புதுசாக வாங்கி அப்படியேவும் வச்சுருக்கக்கூடாதுங்க. அது ஆறு மாதம்லாம் ஆனால் கண்டிப்பாக அந்த துடைப்பம் எடுத்துடணும். அதனால் நீங்கள் ஒரு துடைப்பம் தேஞ்சு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உடனே போய் ஒரு துடைப்பம் என்ன தேவையோ அதை மட்டுமே வாங்கி யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. துடைப்பங்கள் வந்து எப்போவுமே தேயிற அளவுக்கு வச்சிக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி துடைப்பம் வந்து நிறைய இறஞ்சிக்கிட்டு குட்டிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாதுங்க. அதை கரெக்டாக நீட்டாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் இருக்கக்கூடிய கடிகாரங்க. இப்போ ஒவ்வொரு ரூம்லேயுமே கடிகாரம் மாட்டி தான் வச்சுருப்போம். அந்த கிளாக்கில் வந்து பேட்ரி போயிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்போவுமே கடிகாரம் வந்து ஓடிக்கிட்டு இருக்க நிலையில தான் இருக்கணும். ஓடாமல் அப்படியே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வச்சுக்காதீங்க. அதை சரி பண்ணி உடனே ஓட விடுங்க. இல்லைன்னா அதையுமே தூக்கி போட்டுருங்க. இப்போ வந்து கையில் கட்டுற வாட்சையுமே நிறைய பேருக்கு ஓடாமல் அப்படியே வச்சுருப்பீங்க. ஒரு சிலர் வந்து ஹிப்டாக கொடுத்துருப்பாங்க, அதையும் வந்து அவங்களுடைய ஞாபகார்த்தமாக வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி ஓடலைன்னா வச்சிக்கவே வச்சிக்காதீங்க. அதை ஃபஸ்ட்டு தூக்கி போட்டுருங்க. அடுத்ததாக வந்து ஹிப்டுங்க ஐட்டத்தில் வந்து நிறைய வந்து கிளாக் மாடல் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே ஒவ்வொருத்தருடைய ஞாபகார்த்தமாக நீங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க. அதுவுமே வச்சிக்க கூடாதுங்க. அதையுமே நீங்கள் வேணான்னா தூக்கி போட்டுருங்க. அதுவுமே ஒரு சில நமக்கு தடைகளை ஏற்படுத்துங்க. அதுவுமே வந்து வருமானம் வர்றது கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் பண வரவை தடுக்கக்கூடிய வைப்ரேஷனும் அதில் இருக்குதுங்க. அதனால் அந்த நெகட்டிவ் வராமல் இருக்கணும்னா கெடிகாரங்கள் வீட்டில் ஏதாவது உடஞ்சதோ இல்லை ஓடாமதோ இருக்கிறதுனா அதை ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுருங்க. அடுத்ததாக வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பழைய துணிமணிங்க, கிழிஞ்ச துணிமணிங்க இதெல்லாம் குவிஞ்சு வச்சிட்ருப்பாங்கங்க. ஏன்னா வந்து இது யாருக்காவது கொடுக்கலாம், இல்லை எப்பயாவது எதுக்காவது தேவைப்படும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பழைய துணிகளும் கிழிஞ்ச துணிகளும் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடாதுங்க. அதையுமே தூக்கி போட்டுருங்க. சின்னதாக ஆயிடுச்சுன்னு துணிமணி வந்து சிலர் வச்சுருப்பாங்க, யாருக்காவது கொடுக்கலான்னு. அந்த மாதிரி யாருக்குமே கட்டின துணிமணி கொடுக்காதீங்க. நீங்கள் கடையில் போட்டு கூட காசாக வாங்கிக்கலாம். ஆனால் யாருக்குமே தானமாக பழைய துணியை கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து அதை தூக்கி போட்டுருங்க. பழைய துணிங்கெல்லாம் வச்சிக்கவே வச்சுக்காதீங்க.
பழைய துணியை ஏன்னு அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாதுன்னா, அவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது அதனுடைய பாவச் செயல் வந்து நம்மள தாங்க சேரும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய லக்ஷ்மி வந்து கோச்சிக்கிட்டு வெளியில் போயிடுவாங்க. அதனால் வறுமை தான் வந்து சேரும். தயவு செய்து அந்த மாதிரி கொடுக்கவே கொடுக்காதீங்க. அடுத்ததாக வந்து நீங்கள் அடுப்புக்கு வந்து கறி துணியாக வந்து யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி அந்த கட்டியிருந்த துணியை வந்து பிடிக்கக்கூடாதுங்க. சின்ன சின்ன துணியெல்லாம் அதுக்காகவே எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பாத்திரம் பிடிக்கிறதுக்கு கிச்சனில் அந்த மாதிரி யூஸ் பண்ணவே கூடாதுங்க. ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் ஒரு சின்னதாக டவல் விற்கிது. அதை வாங்கி வச்சு நீங்கள் சமையல் அறையில் யூஸ் பண்ணுங்கள். அடுப்பங்கடியில் இந்த மாதிரி கறி துணிக்கெல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்ததாக வீட்டில் அழுக்கு துணி வந்து நிறைய பேர் வீட்டில் குவிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி குவிஞ்சி வச்சிக்கவே கூடாதுங்க. அன்னை முடிஞ்சால் அன்னன்னைய துணியை அன்னன்னைக்கு துவைச்சிருங்க. அப்படி முடியலன்னா ஒன்று டு ஒரு நாளைக்காவது துவைச்சிருங்க. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் கேட்பீங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம் டைம் இல்லை அப்படின்னு வந்து அழுக்கு துணி நிறைய வச்சுருப்பாங்க. அதுவும் நைட்லேயும் துவைப்பாங்க. அந்த மாதிரிலாம் துவைக்கக்கூடாதுங்க. பகலில் தான் துவைக்கணும். அதுவும் வந்து அழுக்கு துணி நிறைய இருந்துச்சுனாலே அதுவுமே பேட் வைப்ரேஷன் கண்டிப்பாக வீட்டில் நெகட்டிவ் வரும். அதனால் அழுக்கு துணியுமே சேர விடாமல் வச்சுக்கோங்க. இப்போ வெளியில் வந்து போயிட்டு வரீங்கன்னா அந்த புது துணிமணி வந்து உடனே துவைக்கணுங்க. ஒரு சிலர் ஒரு மணி நேரம் தான் நம்ம போட்டோம், அதனால் வந்து நம்ம அதை அப்புறமா துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை மடித்து பீரோவில் வைக்கிறீங்க. அந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. அதில் இருக்கக்கூடிய வேர்வை ஸ்மெல்லு மறுபடியும் புது துணி கூட அடுத்தது துவைச்ச துணியில் சேர்ந்துச்சுன்னா நம் உடலுக்கு தாங்க பாதிப்பு. அதுவும் இல்லாமல் அந்த துணியை வந்து நீங்கள் அடுத்தது யூஸ் பண்ணிக்க போகிறீங்கன்னா ஆங்கர் இருந்ததுன்னா அந்த ஆங்கரில் மாட்டிடுங்க. இல்லைனா வந்து ஷெல்ஃபில் தனியாக மடித்து வைங்க. துவைச்ச துணியோடையோ இல்லை பீரோவில் வந்து வைக்காதீங்க. பீரோவில் காசு பணம் வைக்கிற பீரோவில் கண்டிப்பாக துவைக்காமல் அழுக்கு துணி வைக்கவே கூடாதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பணம் வந்து சேரவே சேராது. அதனால் பீரோவில் தயவு செய்து இந்த அழுக்கு துணி, அதாவது ஒரு டைம் தானே போட்டோம், இப்போ ஒரு பத்து நிமிஷம் தானே போட்டோம் அப்படின்னு நினச்சி வச்சிடாதீங்க. அதையுமே பார்த்துக்கோங்க. வீட்டில் இந்த தவறை செஞ்சுருந்தீங்கன்னா இனிமேல் அந்த அழுக்கு துணியை பீரோவில் வைக்காமல் பார்த்துக்கோங்க. பீரோவில் ஷெல்ஃபெல்லாம் வந்து துணிமணி அடுக்குறீங்கன்னா அது கலையாமல் அடுக்கி வைங்க. எடுக்கும் போதும் கலையாமல் எடுங்க. ஒரு டைம் எடுத்து கலைஞ்சிடுச்சுன்னா அப்படியே தூக்கி உள்ளே குவிகிற மாதிரி உள்ளே அழுத்தி கும்பலாக வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியும் செஞ்சிடாதீங்க. இப்போ வீட்டில் வந்து மேட் வந்து யூஸ் பண்ணுவீங்க. மேட்டு வந்து ரொம்ப அழுக்காக ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கெல்லாம் ஒரு சிலர் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் சொத சொதன்னு அழுக்கு ஏறி அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க. மேட்டு முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ரெண்டு நாளாவது அதை க்ளீன் பண்ணுங்கள். கிழிஞ்ச மேட்டாக இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க, தூக்கி போட்டுருங்க. ஒரு மேட்டு வந்து வாங்கி இன்னொன்று ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அந்த மேட்டு சுத்தமாக இருந்தால் வீடுமே சுத்தமாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து அந்த இடத்துல பாத்ரூம் யூஸ் பண்ணுறது, கிச்சனில் யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து அந்த கலரு டைல்ஸில் வந்து அழுக்குங்க சேராது, இன்ஃபெக்ஷன் ஆகாதுங்க மெயினாக வீட்டுக்குள்ளே. அதனால் மேட்டை வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க.
இந்த மேட்டை நீங்கள் அதே மாதிரி சுத்தமாக வச்சுருந்து பாருங்கள், உங்கள் வீட்டில் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து நகம் வெட்டக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. வீட்டுக்கு வெளியில் தான் வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் வந்து இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பால்கனி கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அந்த மாதிரி பால்கனியில் வச்சு வெட்டுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளே தான் வெட்ட முடியும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வெட்டி ஒரு பேப்பரில் வச்சுருந்து கீழே போடாமல் தூக்கிட்டு போய் குப்பையில் போட்டுருங்க. நகமுமே வந்து வெட்டக்கூடாது அப்படின்றத, அதுவும் செவ்வாய் வெள்ளியெல்லாம் வெட்டவே கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. இதை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்குமே சொல்லி கொடுங்க. அப்போ தான் வந்து அவங்களுமே தெரிஞ்சுப்பாங்க. இனிமேல் வீட்டுக்குள்ளே நகமும் வெட்டாமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உடைந்த கண்ணாடிங்க. வீட்டில் வந்து நிறைய கண்ணாடி பொருள் ஒரு சிலர் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கண்ணாடி பொருளை வந்து கொஞ்சம் லைட்டாக உடஞ்சிடுச்சுன்னா தூக்கி போடுறதுக்கு மனசே வராதுங்க. அந்த மாதிரிலாம் வச்சிக்கவே கூடாதுங்க. அதுதாங்க இருக்கிறதுலே உங்களுக்கு வந்து நெகட்டிவை கொடுக்கக்கூடியது. அதுவும் இல்லாமல் செராமிக் பொருள் நிறைய பேர் பீ இந்த பீங்கான் பொருள்லாம் வச்சுருப்பாங்க. கிச்சன்லாம் வந்து நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களா நீங்கள், உங்களுக்கு தாங்க இது முக்கியமானது. அந்த பீங்கான் பொருளாக இருக்கட்டும், கண்ணாடி பொருளாக இருக்கட்டும், ஒரு சிலர் வந்து இந்த கைப்பிடியெல்லாம் உடஞ்சிருக்கும். அதெல்லாம் உட கைப்பிடி மட்டும்தானே போயிடுச்சு, பார்த்துக்கலாம், நல்லா தானே இருக்குது, வச்சு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாம்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக அதை செஞ்சிடாதீங்க. அதையுமே தூக்கி போட்டுருங்க. ஒரு சிலர் ஹிப்டாக கொடுத்துருப்பாங்க, அது கொஞ்சம் உங்களுக்கு லைட்டாக உடஞ்சிருக்கும். அதையுமே அவங்களோட ஞாபகார்த்தமாக வீட்டில் வச்சுருப்பீங்க. அதையுமே வச்சுக்காதீங்க. அதுலேயுமே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் இருக்குங்க. அதனால் தயவு செய்து கண்ணாடி பொருளாக இருந்தாலும் செராமிக் பொருளாக இருந்தாலும் நீங்கள் உடஞ்சிடுச்சுன்னா தூக்கி போட்டு பாருங்கள். அடுத்தது புது பொருள் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. வாங்குற அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்பு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி அதெல்லாம் தூக்கி போடுறது முக்கியம் இல்லைங்க. சமையல் அறையை வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுதான் ஃபஸ்ட்டு தேவையே. அப்படி இருந்துச்சுன்னா தான் நீங்கள் வந்து தேவை எது தேவையில்லைன்ற பொருள் எதுன்னு பார்த்து தூக்கி போட முடியும். இன்னொரு விஷயம் முக்கியமானதுங்க, வீட்டில் பெண்கள் தாங்க மகாலட்சுமியே. அப்போ அந்த பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம் தெரியுங்களா? பெண்கள் வந்து முதல்ல அழக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் நினச்சி அழக்கூடாதுங்க. நிறைய வீட்டில் ஆண்களால் பெண்கள் அழுவாங்க, பெண்களால் ஆண்களும் அழுகிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி அழவே கூடாதுங்க. எதையாவது எமோஷனலாக நினச்சிட்டு சிலர் வந்து ரொம்ப அப்படியே ஆத்திரமாக வந்து அழுதுருவாங்க. அந்த மாதிரிலாம் அழவே அழக்கூடாது. வீட்டில் உங்கள் வீட்டில் குழந்தைங்கள் இருந்தால் மெயினாக அவங்களுமே அழக்கூடாதுங்க. குழந்தைங்களுமே மகாலட்சுமி வாசத்தை கொடுக்கக்கூடியவங்க தான். அதனால் குழந்தைங்களும் சரி பெண்களும் சரி ஒரு வீட்டில் அழாமல் இருங்க. எப்போவுமே சிரிப்பு சத்தம் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. சிரிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவாங்க. நீங்கள் பார்க்கலாம், ஒரு சிலர் வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன், பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டிலலாம் போய் பாருங்கள். வெளியில் எப்படி இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியும் குழந்தைங்களையுமே சந்தோஷமாக வச்சுப்பாங்க. எப்பவுமே அவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைன்றதை பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த வீட்டில் அழற சத்தம் கேட்கவே கேட்காதுங்க. சிரிப்பு சத்தம் மட்டும்தான் கேட்குங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் மன தைரியத்தோடு போராடுங்க. அதனால் எதையுமே நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, கஷ்டப்படாதீங்க, வருத்தப்பட்டு அழாதீங்க.
உங்கள் வீட்டு குழந்தைங்களையுமே அழாமல் அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்கள வந்து கரெக்டாக சொல்லி புரிய வச்சு அவங்களையுமே சிரிப்பு காட்டி சிரிக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. வீட்டில் குழந்தைங்க வந்து எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தாங்க மகாலட்சுமி ஓடி வந்துடுவாங்க. வீட்டிலமும் பணமும் வந்து எப்பவுமே செல்வங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. பணம் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். எல்லாத்த விட முக்கியமானது இதுதான். நீங்கள் எல் இவ்வளோ விஷயம் செய்கிறது பெருசு இல்லைங்க. இப்போ லாஸ்ட்டாக சொன்னோம் பார்த்தீங்களா, பெண்கள் அழக்கூடாது, குழந்தைங்களை அழக்கூடாதுன்னு வீட்டில் இதை பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் ஏன் வந்து இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா, அப்போல்லாம் வந்து வீட்டில் பெரியவங்க வந்து இருப்பாங்க. வீட்டில் வந்து நிறைய இப்போ வந்து தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாருமே வந்து கூட கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. அப்போ வந்து எல்லாருமே ஒவ்வொரு வேலையும் செய்வாங்க, எல்லாருமே இதை சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஃபாஸ்ட்டான உலகத்தில் இது யாருக்குமே தெரியறது இல்லைங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் ஆள் இல்லை, சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கிற மாதிரி இல்லைங்க. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்கள் இருந்ததுன்னா, ஆண் குழந்தைங்களாக இருந்தாலும் பெண் குழந்தைங்களாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லணுங்க. சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும். அவங்களும் நாளைக்கு வாழ்க்கையில் செல்வத்தோட வாழ முடியும். ஒரு சிலர் வீட்டில் இதெல்லாம் செய்கிறாங்களா அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே செய்யக்கூடாதுங்க. வீட்டில் வந்து எல்லோருமே உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், சம்பாரிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு சிலர் வீட்டில் மட்டும் பணம் கூஞ்சிக்கிட்டு இருக்கு, அவங்க மட்டும் கோடீஸ்வரங்களா பணக்காரங்களா இருக்காங்க. அது ஏன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்மளுமே உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் உழைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வீடு சுத்தமாக இருந்து வீட்டுக்குள்ளே இருக்கவங்களும் சுத்தமாக எவ்வளோ சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கிற பணம் எங்கே போகுதுன்னே தெரியலங்க. அந்த அளவுக்கு செலவுகள் வருது, தேவையில்லாத செலவுகள். அதுவும் ஹாஸ்பிட்டல் செலவு, வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவான செலவுகள் வருதுங்க. ஒரு சுபிட்சமான செலவு வந்தால் சந்தோஷமாக ஏற்றுக்கலாம் இல்லைங்களா? இப்போ எல்லாருக்குமே தேவைப்படுறது பணம் தாங்க, செல்வம் தாங்க. அப்போ வந்து மகாலட்சுமியோட கடாட்சம் நமக்கும் தேவை. நம்ம வீட்டுக்கும் அந்த அம்மா வரணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த பத்து விஷயங்களை செய்துட்டு முதலில் தேவையில்லாத தூக்கி எறிஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து மகாலட்சுமி தாய் வந்து வீட்டில் உக்காந்துருவாங்கங்க. நீங்கள் போக சொன்னால் கூட போக மாட்டாங்க. ஏன்னா வீடு சுத்தமாக இருக்குது, தேவையில்லாத பொருளுங்கள்லாம் இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது, நான் வந்து இதை ஆலயமாக நினச்சி நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லுவாங்கங்க. உங்கள் வீட்டையும் ஒரு கோவிலாக மாற்றி பாருங்கள். நான் சொன்ன பதிவு இனி உங்கள் வீட்லேயுமே இந்த மாதிரி பொருள்கள்லாம் இருந்தால், தேவையில்லாத பொருள்கள் இருந்துச்சுன்னா தூக்கி இப்போவே போட்டுருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பதிவு நீங்களும் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும். வளமுடன் வாழ்க.